கிருஷ்ணகிரியிலேருந்து வந்தவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முழங்காலில் வந்து லெகமெண்ட் டேர் ஆயிடுச்சு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பைக்கில் போயிட்டு இருக்கும்போது கால் ஸ்லிப் ஆனதில் தான் இவருக்கு வந்து லெகமெண்ட் டேர் ஆயிடுச்சு. நிறைய பக்கம் நான் வைத்தியம் பார்த்தேன், எனக்கு வலியே கம்மியாகலை, என்னால் மடக்கி உட்கார முடியல, என்னால் நல்லா ஊனி நடக்க முடியலன்னு சொல்லி நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தார். சரின்னு சொல்லிட்டு நம்ம வைத்தியசாலைக்கு வர சொல்லியிருந்தோம். வர சொன்னதுக்கப்புறம் நாம் செக் பண்ணி பார்த்ததில் அவருக்கு லெகமெண்ட் தான் டேர் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் நாம் மொதல் கட்டு போட்டு மொதல் கட்டு போட்டு கொஞ்சம் நடக்க சொல்ல நடக்கும்போது கொஞ்சம் வலி இருக்குன்னு தான் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாவது கட்டுக்காக நம்ம வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா பிரித்து பார்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, பெயின் எல்லாம் அந்தளவுக்கு இல்லைன்னு சொன்னார். இருந்தாலும் கொஞ்சம் வலி இருக்குது மடக்கிறப்பன்னு சொன்னார். சில எக்ஸசைஸ் எல்லாம் அவருக்கு சொல்லிக் கொடுத்தோம். சொல்லிக் கொடுத்துட்டு மூணாவது கட்டுக்காக நீங்கள் வந்துருங்கன்னு சொல்லிட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து நாம் அனுப்பிச்சிட்டோம். நம்மளோட எலும்புமுறிவு வைத்தியசாலையில் பார்த்துட்டிங்கன்னா ஜவ்வு கிழிதலுக்கு நம்ம மூணு கட்டில் நம்ம மிக விரைவில் குணப்படுத்திடலாம். நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற Erode district Gobichettipalayam to Sathyamangalam main ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட் ஆகிருக்கு.